என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் இன்றைக்கி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கீழே வர என் வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிரச்சனை என்ன, யாருக்கு பண்ணோம், அவங்க பேர், ராசி, நட்சத்திரத்தோடு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம். சாய்ராம் அப்பாவோட அருளாசி உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். எனக்கு பின்னாடி இருக்கிற பேனரை பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் பாபாவோட மகா சமாதி தினத்தை சிறப்பாக கொண்டாட போகிறோம். அதற்கான ஏற்பாடுகளை தொடங்கிடுச்சு. ஏற்கனவே சொன்ன விஷயந்தான். வியாழக்கிழமை நம்ம 10ஆம் தேதி தொடங்குது. அதாவது சிறுடியில் 3 நாள் கொண்டாடுவாங்க. அதே போல் நம்மளும் 3 நாள் கொண்டாட போகிறோம். வியாழக்கிழமை எப்பயும் போல் துவக்க நாள், பாபாவோட மகா சமாதி துவக்க நாள். அந்த துவக்க நாளை முன்னிட்டு அன்றைக்கி சிறப்பான அன்னதானத்தோட சிறப்பு கூட்டு பிரார்த்தனையோட வியாழக்கிழமை சிறப்பாக நடைபெறும். 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு நாம் அன்னைக்கு மாணவ செல்வங்களுக்கு சிறப்பு ஒரு யாகம் பண்ண போகிறோம். சிறப்பு பூஜை ஒன்று பண்ண போகிறோம், சரஸ்வதி பூஜை. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மாணவர்கள் மிகவும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. படிக்கிறதில் மறந்துடுறாங்க, உடல்நிலை சரியில்லை, நிறைய சிக்கலை சந்திக்கிறாங்க. அந்த மாணவர்களுக்காக சிறப்பு பூஜை ஒன்று வச்சுருக்கிறோம். மாலை 6 மணிக்கு நடக்க போகுது. அந்த பூஜையில் உங்கள் பிள்ளைகளும் கலந்து கொள்ளலாம். நேரடியாக வந்து கலந்து கொள்ளலைன்னா உங்கள் பிள்ளைகளுடைய பெயர், வயது, என்ன படிக்கிறாங்க, அதில் எல்கேஜிலேருந்து MBBS வரைக்கும் நம்ம அந்த IAS படிச்சிருந்தா கூட பரவாயில்ல, அவங்களுடைய பெயர்களை எனக்கு அனுப்பி வைங்க. அவங்களோட பெயர்லாம் லிஸ்ட்டு எழுதி அந்த யாகத்தில் நாம் அதை பயன்படுத்த போகிறோம். எல்லோரும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், படிப்பில் சரஸ்வதியை அந்த அருள் அவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி மிக சிறப்பான பூஜை ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு அது பூஜையில் கலந்து கொள்கிற, நேரடியாக வந்து கலந்துக்கிற எல்லா மாணவ செல்வங்களுக்கும் நாம் அன்றைக்கி பரிசு பொருள் ஒன்று கொடுக்க போகிறோம். கல்வி சம்மந்தப்பட்ட பரிசு பொருள். ஏன்னா மாணவர்களுக்கு இங்கே கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே வருவாங்க. அந்த மாணவ செல்வங்களுக்கு நாம் எல்லாருமே ஒரு உதவி பரிசு பொருள்னால் படிப்பு சம்மந்தப்பட்ட பொருள் கிஃப்டாக ஒன்று கொடுக்க போகிறோம். கடவுள் முன்னாடி வச்சு அதை கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் 12ஆம் தேதி சனிக்கிழமை நாம் மதியானம் ஆரத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ண போகிறோம். 1 மணிக்கு மேலே பாராயணம் தான் பண்ண போகிறோம். ஏன்னா அன்றைக்கி உட்காந்து நம்ம பாராயணம் பண்ணணும், பாபாவோட மகா சமாதி. அதுமாரி 2லேருந்து 2:30 மணிக்கு நீங்கள் எல்லாருமே லைவில் வந்துடுங்க. அன்றைக்கி முழு 2லேருந்து 2:30 வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டில் உட்காந்து பாராயணம் பண்ணுங்கள். நாங்களும் இங்கே 1 மணிக்கு ஆரம்பித்து கரெக்டாக 1 மணிலேருந்து ஆரம்பிச்சிடும் பாராயணம். 2லேருந்து 2:30 மணி வரைக்கும் மக்கள் எல்லோரும் வந்து மிக சிறப்பான பாராயணம் ஒன்று பண்ண போகிறோம். பாபாவோட உயிர் நீத்த நேரத்தில் 2லேருந்து 2:30 மணிக்கு சாய் சச்சரிதம் பாராயணம். அது முடிஞ்ச உடனே 4 மணிக்கா பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் நம்ம நகரம் சுற்றி வரும். நம்மளுடைய துவாரகம் அமைஞ்சிருக்கிற நகரம் ஃபுல்லாக சுற்றி வந்து ஊர்வலம் வந்து அன்றைக்கி ஈவினிங் ஆரத்தி அபிஷேகம் அன்னதானத்தோட தொடர்ந்து 3 நாட்கள் மிக சிறப்பான அன்னதானத்தோடு நடைபெறும். கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு சாயனா நான் ஏதாவது உங்களுக்கு உதவி பண்ணேன்னா கண்டிப்பாக உதவி பண்ணலாம். மாணவர்களுக்கு ஏதாவது பொருள் கிஃப்ட்டு வாங்கி தர்றது ஏதாவதுன்னா நாங்கள் ஒரு பண்ணியிருக்கிறோம், அதுக்கு இப்போ உதவி பண்ணலாம். அது இல்லை சாயனா அன்னதானத்துக்கு 3 நாள் நடக்குது, நாங்கள் ஏதாவது ஒரு அன்னதானத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கான டீட்டெயில் வந்து உங்களுக்கு கீழே வரும். அன்னதானத்துக்கு உதவி பண்ணுறதுக்கு நோட்டு, பென்சில், பேனா ஏதாவது வாங்கி தராமன்னா அதுக்கு தனியாக ஒரு அக்கௌண்ட் நம்பர், அது பிரகா ஃபவுண்டேஷனுக்காக நீங்கள் நோட்டு, பேனா, பென்சில் அது பிரகா ஃபவுண்டேஷன்லேருந்து நாம் அதை வாங்கி தரோம். எனவே நீங்கள் அதுக்கு அனுப்புங்க. அன்னதானத்துக்குன்னா கீழே ஜிபே நம்பர் தனியாக வரும், அந்த ஜிபேயில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைங்க சாய்ராம். இன்றைக்கி நாம் ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். விதி. நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். விதி யாருக்கு எப்படி எப்பொழுது வரும் என்பதை நாம் கணிக்கவே முடியாது. ஆனால் விதி வரும். எல்லாரும் ஒரு நாள் பிறந்தவர்கள் ஒரு நாள் இறந்துதான் ஆகணும். எனவே அந்த விதியை நாம் எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். மரணத்தை நாம் எதிர்கொள்ள தயாராக இருக்கணும் சொல்லுவோம்ல. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி, இதுதான் நான் இன்றைக்கி அந்த டாப்பிக்கை பேச வச்சது காரணம். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி ஸ்க்ரீனில் கூட வரும், என்ன செய்தின்னு பாருங்கள். தான் வளர்த்த பூனை, ஒரு குட்டி பூனையை ஒரு அம்மா வளர்த்துருக்குறாங்க. அதுக்கு பால் எல்லாமே கொடுத்து நல்லா கவனிச்சிருக்கிறாங்க. அந்த பூனையும் அந்த அம்மா கூட அவ்வளோ அட்டாச்மெண்ட்டாக இருந்திருக்கு. ஒரு நாள் இந்த பூனை என்ன இருக்குது, வெளியே வறண்டாவில் விளையாடி இருக்குது. விளையாடி இருக்கும்போது என்ன பண்ணியிருக்கு, ஒரு பாம்பு ஒன்று, குட்டி பாம்பு, கட்டி வரியான் பாம்பு, குட்டி பாம்பு ஓடியாந்துருக்கு. பூனைங்க எப்பயுமே பாம்பை பார்த்தா போய் கடிக்க ஆரம்பிக்கும். கடிச்சு கடிச்சு அதை விட்டு விளையாடி இருக்குது அந்த பாம்பு கூட. அந்த பாம்பை ஒரு காலத்தில் என்ன பண்ணிடுச்சு, வாயில் கவி எடுத்துக்கின்னு குடு குடு குடுன்னு நம்மளை வளர்க்குற பாசமாக வளர்க்குற அம்மா கிட்ட காட்டுறதுக்காக அந்த பூனை ஓடியாந்து கட்டிலில் படுத்துருக்குறாங்க. கட்டில் ஏறி அந்த கட்டிலில் போட்டுக்குது அந்த பாம்பை. கொடுமை என்னவென்றால் அந்த பாம்பு அந்த அம்மாவை, அந்த பூனையை கடிக்கவே இல்லை. கட்டிலில் போட்டவொடனே அந்த அம்மா திரும்பும் போது கரெக்டாக கையில் கடிச்சிடுச்சு. குட்டி பாம்பு தான், கட்டு விரியான் விஷம். எனவே அந்த அம்மா உடனே ஆஸ்பத்திரிக்கு தூக்கின்னு போயிருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பலன் அளிக்கலை, இறந்துட்டாங்க. இது யார் மேலே தப்புன்னு நினைக்கிறீங்க? பூனை வளர்க்குறதுக்கு தப்பா? அந்த பூனைக்கு தெரியுமா அது கட்டு விரியான் பாம்பு அது கடிக்கன்னு? அந்த அம்மா அது பெட்டில் படுக்கும்போது பெட்டில் எடுத்துன்னு போய் போடுன்னு, அந்த எடுத்துன்னு போய் அங்கே போடணும்னு பூனைக்கு ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. விதி. அந்த நேரத்தில் கட்டு விரியான் பாம்பு அந்த வராண்டாவில் வரும், பூனை எடுத்துன்னு போகும், அது அந்த அம்மா கிட்ட கொடுக்கும். கட்டு விரியான்லாம் கடித்து அந்த அம்மா இறந்து போவாங்க என்பது விதி. இதுதான் விதி சாய்ராம். எதிர்பார்க்காத மரணங்கள் இதுதான். எனவே நாம் இந்த விஷயத்துலேருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். நமக்கு எப்போ மரணம் வரும்னே தெரியாது. ஆனால் நாம் மரணம் வரும்போது சொல்லி உட்காந்து அழுதுன்னு இப்பயே அதை நினச்சி நினச்சி கவலைப்பட்டால் வாழ்க்கை நல்லா இருக்காது. வாழ்க்கை நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. ஆனால் இந்த நாள் எனக்கு இனிய நாளாக இருக்குது. இன்றைக்கி என் இறைவன் நல்ல நாளாக அமைச்சு கொடுத்துக்கிறான். எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது இந்த நாளில் இருந்தாலும் இதில் இருக்கிற சந்தோஷத்தை நம்ம மனசில் வச்சுக்கணும், மகிழ்ச்சியை மனசில் வச்சுக்கணும். அதுதான் நான் சொல்ல வர்றது. எப்பயுமே நம்ம மனசில் மகிழ்ச்சியை வச்சுக்கணும், சந்தோஷத்தை வச்சுக்கணும், ரொம்ப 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 ஆனந்தத்தாக இருக்கணும். இன்றைக்கி நடந்த ஒரு நல்ல விஷயங்களை நினைவுபடுத்திக்கணும், கெட்ட விஷயங்களை மறந்துடணும். நான் நாளைக்கு இருப்பேனோ இருக்க மாட்டேன்னு தெரியாது, ஆனால் இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம சந்தோஷமாக இருப்பதற்காக முயற்சி செய்யுங்களேன், வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் வாழறது. நான் எப்பயோ நடந்த விஷயத்தை பற்றி மனசு போட்டு கவலைப்படாமல் இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன், இன்றைக்கி நம்மளால் முடிஞ்ச உதவி செஞ்சுருக்கிறோம், இன்றைக்கி நான் அவங்களுக்காக ஒரு சின்ன விஷயம் செஞ்சேன், நான் இன்றைக்கி அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது அதை நிறைவேற்றி சாயப்பா ரொம்ப சந்தோஷம். எனக்கும் பல துன்பங்கள் வரும். அந்த துன்பத்தையே நினச்சி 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 இருக்கிறத விட நமக்கு நடந்த நல்ல விஷயங்களை நினச்சி பாருங்கள், வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா விதி எப்படி வரும்னு தெரியாது, எந்த ரூபத்தில் வரும்னு தெரியாது, யார் மூலியம் வரும்னு தெரியாது. ஆனால் அதை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்கணும். வேறு வழி அதிலும் தப்பிச்செல்லாம் போக முடியும்னு நினைக்கிறீங்களா? தப்பிக்கவே முடியாது. விதிக்கிட்டேருந்து நாம் தப்பிக்கவே முடியாது. உண்மையிலே சொல்கிறேன், விதி நமக்கு ஏற்கனவே எழுதப்பட்ட விதியாக இருக்கும். அதிலிருந்து நாம் தப்பிக்கவே முடியாது. சின்ன கதை சொன்னால் உனக்கு இன்னும் உங்களுக்கு சரியாக புரியும். சின்ன கதை விஷயம் சொல்கிறேன். ஒரு பெரிய பணக்காரன், அவனுக்கு அன்னைக்கு மரணம். அவன் நேராக என்ன பண்ணான், யமதர்மன் நேராக வந்து உன்னை உயிர் எடுக்க போகிறேன், நீ என் கூட வா, தயாராக இருந்தவொடனே அவனுக்கு தூக்கி வாரி போடும். ஏன்னா பெரிய பணக்காரன் இல்லை, அவனுக்கு நிறைய வேலைகளை. ஐயா இதை செஞ்சு என்னை விட்டுருங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், என்னை விட்டுருங்க. டேய் நீ கோடி கோடியாக பணம் கொடுத்தாலும் நான் கடமையிலேருந்து தவற மாட்டேன், வாடா போகலான்னு. ஐயா எனக்கு சரி பணம் வாங்கலாம், எனக்கு இன்னும் ஒரு 3 மாதமாக டைம் கொடுங்க. 3 மாதம் இல்லைடா, 3 செகண்டை கூட உன்னால் என்னால் தர முடியாதுன்னு. ரொம்ப கெஞ்சி பார்ப்பான். யமதர்மன் கரெக்டாக இருப்பார். நீ மற்றவங்க மாதிரிலாம் என்னை ஏமாற்ற முடியாது, கண்டிப்பாக நீ என் கூட வந்து தான் ஆகணுன்னொன்னே. சரி ஐயா வந்துட்டீங்க, ஒரு டீயாக சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு கடைசியாக உங்களுக்கு டீ போட்டு தரேன்னு சொல்லி இவன் போய் நல்லா டீ சூடாக டீ போட்டு எடுத்தாந்து தருவான். என்ன பண்ணுவான், தூக்க மாத்திரையே கலந்துருவான். தூக்க மாத்திரையே கலந்துருவான். கலந்துட்டு எடுத்துன்னு வந்து யமதர்மன் கிட்ட கொடுப்பான். யமதர்மன் டீ சாப்பிடும் போதே கேட்பார், நீங்கள் எப்படி ஐயா உயிர் எடுப்பீங்கன்னு. நாங்கள் புக்கு வச்சுருக்கிறோம், என்றைக்கு உன் உயிர் போனோம் மேலே இருந்தால் நான் போவோம், இன்றைக்கி எடுத்து பார்க்கும்போது உன் உயிர் மேலே இருந்தது, அதனால் உன் உயிர் எடுக்க வந்துட்டேன்டா. நான் இது பேசினே இருக்கும்போதே யமதர்மன் டீ சாப்பிட்டு மயக்கச்சி ஊந்துற தூக்கத்தில், தூக்க மாத்திரை கலந்ததுனால. இவன் என்ன பண்ணுவான், இந்த புக்கில் என் பேர் இருந்தால் தானே எடுத்தார், இந்த புக்கை தூக்கி நான் அடியில் வச்சிடறேன்னு சொல்லிட்டு அவன் பேர் இருக்கிற புக்கை தூக்கி அடியில் வச்சுட்டு கம்முன்னு உக்காந்துப்பான். இவர் தூக்கத்தெல்லாம் எழுந்து பார்த்தபோது, என்ன மானிடா என்ன ஆச்சு, நான் ஒரு மாதிரி ஆகிட்டேனே, உண்மையிலே நீ கொடுத்த டீ ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னோடனே, ரொம்ப நன்றி ஐயான்னொன்னே, சரி சரி நான் கொஞ்சம் மனசு இறைக்கப்பட்டுட்டேன். காரணம் என்னென்னா, நீ என்னை வந்தவொடனே நல்லா உபசரித்த, ரொம்ப சந்தோஷம் எந்த மானிடமும் என்னை உபசரிக்க மாட்டேன், டீலாம் கொடுத்து என்னை உபசரித்த. இன்றைக்கி நான் கொஞ்சம் முடிவு மாற்றிட்டேன், இப்போ நான் மேலேருந்து தான் உயிர் எடுப்பேன், நீ நல்ல உசை, என்னை உன்னை உயிரோட விட்டுட்டு அடியில் யார் பேர் இருக்கோ நான் அவங்க பேரை தான் நான் எடுக்க போகிறேன், உனக்காக அந்த ஒரு சிஸ்டத்தை நான் மாற்ற போகிறேன்னு சொல்லி யமதர்மன் சொல்லும் போது இவன் அப்படியே மயக்கச்சே விழுந்துருவான். காரணம் என்னென்னா, இவன் அந்த நோட்டை தூக்கி அடியில் வச்சிட்டான். மனிதன் கடவுளை ஏமாற்றலாம் நினைக்கிறாரு. கடவுளை நாம் ஏமாற்ற முடியாது, விதியை நாம் ஏமாற்ற முடியாது. அதுதான் உண்மை. விதியை நாம் வெல்ல முடியும். எப்படி வெல்ல முடியும்னா இப்படி தான். ஒவ்வொரு நாளும் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வது, மற்றவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவது, மற்றவர்களுடைய நலனுக்காக நாம் கொஞ்ச நேரம் சிந்திக்கிறது. எப்பயுமே நம்ம குடும்பம் நாம் சிந்திச்சு கொண்டே இருந்தால் துயரங்கள் வந்து கொண்டே இருக்கும் சாய்ராம். நான் என் குடும்பம் இதையே நினச்சிருங்களேன், நமக்கு துன்பங்கள் எப்பயுமே தீராது. எனக்கு ஒருத்தங்க 2 பேர் ஃபோன் பண்ணி சொல்லும்போது, சாயனா நீங்கள் பிரார்த்தனை பண்ணி ரொம்ப நிறைவேற்றி சாயனா, ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷம். முகத்தை நான் பார்த்துருக்க மாட்டேன், அவங்க யாருன்னு தெரியாது. ஆனால் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது கடவுள் மனமிறங்கி காப்பாற்றி கொடுக்கும் சந்தோஷம். சாயனா என் கணவரோட சண்டை போட்டு இருந்தேன், நான் இப்போ ஒன்றாயிட்டேன்னு சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை வாயில் சொல்ல முடியாது, அனுபவிக்கும் போது தான் தெரியும் சாய்ராம். எனவே நாம் விதியை வெல்ல முடியும். விதியோடு நாம் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். விதி நமக்கு விதிக்கப்பட்டது, அதிலிருந்து மீண்டு வர முடியாது. ஆனால் அதை வென்று வாழ முடியும். விதியை வெல்வது எப்படி என்பதை நீங்கள் புரிஞ்சு கொண்டிருப்பீர்கள். அதுதான் இன்றைக்கி பாபா உங்ககிட்ட சொல்ல சொன்ன ஒரு வழி. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். வாருங்கள், நாம் அனைவரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லோரும் நல்லா இருக்கலாம். இந்த உலகத்தை இருக்கிற மனிதர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.